ஒருத்தி மூக்கு ஊறே ஆரம்பிச்சிட்டா. இங்க இருந்து போறதுக்குள்ள
மக்களே, நாங்கள் பீச்சுக்கு வந்தோம். பீச்சுக்கு வந்துட்டு நல்லா வெளிச்சத்தோட நல்லா வீடியோலாம் எடுத்துட்டு ஜாலியாக சுற்றி பார்க்கலான்னு வந்தாக்கா, வந்த இடம் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கிற மாரி வந்து என் வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, பிலால் ஹோட்டலாண்ட எடுத்துகிட்டு போய் உக்கார வச்சிட்டாரு.
நீமா வா,
பிலால் ஹோட்டலாண்ட போனால் ரெண்டு நல்லா சூப்பரான பன் பட்டர் ஜாப் சாப்பிட்டோம்.
ஓடாத.
சி வளர்றேடா நானு.
கீரி பண்டாரம்
ஆமாம், நல்லா பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டோம், சூடான டீ குடித்தோம்.
காலை தூக்கிட்டு வந்தேன்.
இப்போ நம்மளோட ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன ஸ்நாக்ஸ்னு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஹாட் பிஸ்கெட், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம்.
இதெல்லாம் அனிபா.
அப்படியே எங்கள் வேடிக்கை பார்த்துட்டே வாங்க.
அப்பா சாப்பிட்டு போயிட்டு விளாடலாம்.
தட்டு, கரண்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு அவிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் சூடா.
அப்பா சாப்பிட்டு போய் விளாடலாம்.
ஆக மொத்தம் நீங்க ஒரு குடும்பத்துல வந்துக்கிறீங்க.
ஆமாம், தண்ணி வாட்டருக்கானே,
தண்ணி வாட்டர் can இல்லப்பா, அது வாட்டர் பாட்டில்.
வாட்டர் பாட்டில் ரெண்டு,
குடு குடு, ஒரு வாட்டர் பாட்டில், சின்ன பாட்டில் குடுமா, சின்ன பாட்டில் எடுமா.
உருளைக்கிழங்கு அவிச்சது.
அதை
இரு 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 கொஞ்சம் செய்யாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையில் வாங்கலை பானிபூரி, வீட்டில் செஞ்ச பானிபூரி.
அப்பா
இப்போ இங்கே விற்க போகிறோம் ஒரு பிளேட் இருபது ரூபான்னு.
ஆமாம்,
அப்பா
கூட சேர்ந்து நாங்கள் ரசமும் எடுத்துன்னு வந்துட்டோங்க. ரசமு, ஆமாம், சூப்பரான ரசம்.
சூப்பரா சூப்பர் ரசம்.
அப்புறம் வந்தீங்க கிளாஸு, அவ்வளோதான்.
ஐ நான் சாப்பிட்டு போய் விளாடலாம். அப்பா சாப்பிட்டு போய் விளாடலாம்.
ஸ்நாக்ஸ் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்ற மாதிரி வந்து
கொடுக்குறதுக்கு தானே சொன்னேன்.
அனுப்ப அந்த பெருசு ஹோட்டல் குடிச்சு ஹோட்டல் குடி நானும் வளர நான் குடுறா பெரிய தட்டு.
பெருசு ஹோட்டலு, பெரிய ஹோட்டல் கூடப்பா.
அம்மா சாப்பிடலாம். அதோட அம்மா வாயில பிடிச்சி போயிடும்.
ஆ
அம்மா நாலு பேருக்கு நாலு கிளாஸ் எடுத்துட்டு வந்துட்டா.
முழு முழு
அம்மா இந்தாங்க உங்களுக்கு ஒரு கிளாஸு, அம்மா இந்தா உனக்கு ஒரு கிளாஸு, எனக்கு ஒரு கிளாஸு.
இப்போ கட் பண்ணிடு. மக்களே, இருட்டில் ஒன்றுமே தெரியல. நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வந்தாக்கா, ஃபோட்டோஸ் அழகழகாக எடுக்கலான்னு ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா மேக்கப்லாம் பண்ணின்னு வந்தாக்கா இரோல்னு இருக்குது, ஒன்றுமே எடுக்க முடியல. அப்படி பாருங்க, ஒன்றுமே தெரியல. பீச்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக ஈரமாக இருக்குது, எந்த இடத்துலையும் உட்கார முடியல. அங்கங்கே வேற குட்டை மாரி தண்ணி தண்ணியாக நிற்கிது. ஓ அவ்வளோதான். பா எத்தனை அந்த ஸ்நாக்ஸ் ஃபுல்லாகவே சாப்பிட்டாயிடுச்சு. உட்காரலாமா வீட்டுக்கு கிளம்பலாமான்னு ரொம்ப கூலிங்காக வேறு இருக்குது.